ஹலோ, வணக்கம். கமலஹாசன் வந்து மொழியை பற்றின ஒரு விஷயம் பேசுனது தமிழ்நாடு, கர்நாடகா எல்லா இடத்துலையும் ஒரு பேசுபொருளாக ஆயிடுச்சு. அவர் ஒரு ஹிந்தியில் கூட நடித்திருக்கிறாரு, மற்ற படங்கள்லேயும் டப் பண்ணி வெளியில் வருது. அதனால் இந்தியா முழுவதும் அவருடைய பேச்சு சர்ச்சை ஆயிடுச்சு. அப்படின்னு அவர் பெரிய தமிழ் அறிஞரான்னா கண்டிப்பாக கிடையாது. எல்லாரும் சொல்கிறத அவர் ஒரு மேம்போக்காக அப்படி சொல்லிட்டு போனது தான். அது எதுக்கு இவ்வளோ தூரத்துக்கு பில்டப் பண்ணுறாங்கங்கிறது நமக்கு புரியாத புதிராக இருக்குது. ஒரு சினிமா நடிகர் சொன்ன வார்த்தைக்கு இவ்வளோ பில்டப்பு தேவையா? இப்போ நாமே கூட அதை பற்றி பேச வேண்டிய ஒரு கட்டாயம் வந்திருக்குதான்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா அவர் ஒரு பெரிய தமிழ் அறிஞர் இல்லை, பெரிய ஞானியும் கிடையாது. தோவாப்பா விஸ்வநாத ஐயரோ அல்லது ம மனோன்மணிய சுந்தரனாரோவா கமலஹாசன் கிடையாது. ஏதோ ஒரு பேச்சில் ஒரு ஃப்ளோவில் வந்ததுன்னு வேணால் சொல்லலாம். அதை வந்து இந்த கர்நாடகா முதலமைச்சர்லேருந்து அங்கே உள்ள பொதுமக்கள் வரைக்கும், அரசியல்வாதி வரைக்கும் அதை பெருசுப்படுத்துவானேங்கிறது நமக்கு புரியாத ஒரு புதிராக இருக்குது. அதாவது புரிந்தால் கண்ணதாசன், புரியாவிட்டால் கமலஹாசன் அப்படிங்கிற ஒரு சொல்லோடு கூட வந்துருச்சுங்கிற மாதிரி நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரை பற்றி தெரியுது. ஸ்டாலின் வந்து குறிப்பு எழுதாமல் ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் பேச மாட்டார். அதே போல் கமலஹாசன் குழப்பம் இல்லாமல் பேச மாட்டாருங்கிறது ஒரு எழுதப்படாத ஒரு விதி தான். அதனால் இந்த கமலஹாசனை நம்ம வந்து அவரோட பேச்சை வந்து இவ்வளோ தூரத்துக்கு பெருசுபடுத்தணுமான்னா சத்தியமாக தேவையில்லாத ஒரு விஷயந்தான். மூணு நாளாக அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. நாமளும் மூணு நாளாக தொடர்ந்து கமலஹாசன் செய்தியை தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து நிறுத்திட்டோம்னா நல்லதாக இருக்கும். இவர் இப்போவே இந்த குழப்பம் குழப்புறாரு. இவரை எம்பி வேறு ஆக்கிட்டாங்க. இன்னும் பார்லிமெண்ட்டில் போயிட்டு என்னென்ன பாடுபடுத்த போகிறாரோ தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இவர் மாதிரி ஒரு நடிகரோட பேச்சை வந்து இவ்வளோ பெரிய விஷயமாக்குனதுங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.